அனைவருக்கும் வணக்கம். நான் விழிப்புணர்வு ஆன ஒரு விஷயத்த உங்ககிட்ட விழிப்புணர்வு ஊட்டுறதுக்காக தான் இன்றைக்கி வந்திருக்கேன். march 20 சிட்டுக்குருவி தினம். பறவை இனத்தில் ஒரு வகை தான் சிட்டுக்குருவி. அது அழிஞ்சிக்கிட்டே வந்துட்டுருக்கு. சிட்டுக்குருவி அழிவுக்கு பல காரணம் இருக்கலாம். ஆனால் ஒரு அடிப்படை காரணம்னு பார்த்தா மனிதர்களின் வாழ்வியல் முன்னேற்றம். வாழ்வியல் முன்னேற்றம்னு நவீன வாழ்வியல் முன்னேற்றம்னு சொல்லலாம். அதனால் பயன்படுத்துகிற மனிதர்கள் பாதிக்கிறதை விட இது மாதிரி குருவி இனம், சிட்டுக்குருவின்னு சொல்கிறோம், பறவை இனங்களே பல அழிஞ்சிட்டு வந்துட்டுருக்கு. இப்படி ஒரு அழிவை செஞ்சிட்ருக்கு. அது எதுவுமே பயன்படுத்தாத ஒரு பறவை இனத்தில் இது மாதிரி மனிதர்களின் முன்னேற்றத்தினால இப்படி அழிவு சந்திக்கிறது வருத்தமாக தான் இருக்குது. இது மொதல் காரணம் பார்த்தா மனிதர்கள் அப்படின்னு சொல்லி முடிச்சிடலாம். இந்த உலகத்தில் உயிராக பிறந்துட்டா 3 முக்கியமான தேவைகள் இருக்கும். உடுத்த உடை, உண்ண உணவு, இருக்க இடம். இந்த உடுத்த உடை அது வந்து அந்த பறவை இனத்துக்கே நாம் தர வேணாம். அது இயற்கையாகவே சிறகுன்னு ஒன்று இருக்கும். அது நம்மளால் நினச்சா கூட கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இது. அதை விட்டுருங்க. மீதி 2 இருக்குல்ல, உண்ண உணவும் இருக்க இடமும். அதை கொடுத்தா அதை அழிவுலேருந்து கண்டிப்பாக மீட்கலாம். அது எப்படி கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தா, சாதாரண ஒரு இதுங்க, ஒரு 4 சைடு அடைச்ச ஒரு டப்பா, அதில் ஒரே ஒரு ஹோல், ஒரு மூடி சைஸுக்கு ஒரு ஓட்டை போட்டிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க மரத்துக்கு பக்கத்தில் வைங்க, இல்லை வீட்டுக்கு வெளியில் திண்ணைக்கிட்ட வைங்க. அதாவது நல்லா புழங்குற மாதிரி உள்ள இடத்துல வச்சிங்கன்னா அந்த குருவியெல்லாம் வந்துட்டு போகும். அந்த அருகாமையில் ஒரு சாப்பாடு ரெகுலர் கொஞ்சோண்டு வச்சிங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவுக்கு சாப்பாடு வச்சிங்கன்னா அது சாப்பிட்டுட்டு போயிடும். அவ்வளோதான். இருக்க இடமும் கொடுத்துட்டோம், உண்ண உணவும் கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் எங்கங்க நம்ம ஒரு படி இறங்கி வந்துட்டோம். நம்ம அழிவுலேருந்து மீட்க ஒரு படி இறங்கி வந்துட்டோம். இந்த செயலை எல்லாரும் செய்யுங்க. நீங்கள் அந்த கார்ட்போர்ட் டப்பா, அந்த டப்பாவுக்கு நம்ம இதுதான் எடுத்துக்கணும், இந்த மெட்டீரியல் தான் எடுத்துக்கணும், உட்டன் பாக்ஸ்லாம் உட்டன் பலகையாக தான் வச்சு அடிக்கணும்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ நான் பண்ணியிருக்கிறது என்னன்னா, உடனே இதை பார்த்தோன்னே இன்றைக்கி நம்ம செஞ்சாகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் என்ன பண்ணேன், சாதாரணமாக அட்டைப்பெட்டி இருக்குல்ல, நம்ம மிக்சி வாங்குறதுல அட்டைப்பெட்டி, செப்பல் வாங்குறதுல அட்டைப்பெட்டி, வெளியில் உள்ள ஒரு அட்டைப்பெட்டி, சாதாரணமாக ஒரு அட்டைப்பெட்டி இருக்குல்ல, புரியுதுல அட்டைப்பெட்டி, அது மாதிரி நான் மோட்ரு வாங்கினேன். சாதாரணமாக பம்பு உரியும்ல, அந்த மோட்டரோட அட்டைப்பெட்டி, அதில் மேலே உள்ள மூடியை மூடிட்டு செல்லோ டேப் வச்சு ஒட்டிட்டேன். மேலே ஒன்று ஓப்பன் பண்ணி தானே அந்த இதையே எடுப்போம் நம்ம, அதையும் நான் மூடிட்டு செல்லோ டேப் வச்சு ஒட்டிட்டேன். இப்போ ஃபுல் க்ளோஸ்டில் தானே இருக்குது அந்த அட்டைப்பெட்டி. அதில் ஒரே ஒரு ஹோல் போட்டு நீங்கள் வீட்டுக்கு வெளியில் மரம் இருந்துச்சுன்னா ரைட்டு, இல்லைன்னா திண்ணையில் வச்சுட்டிங்கன்னா அது வந்துடும். இப்போ நான் வச்சுருக்க இடம் எப்படின்னா, ரெகுலராக காக்காவுக்கு சாப்பாடு வைக்கிறது, அணில் வந்து சாப்பிட்றது, குருவியெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்த இடத்துல இது மாதிரி ஒரு பாக்ஸை தொங்க விட்டதுனால அடுத்த நாளே இந்த குருவி வந்துட்டு போக ஆரம்பிச்சிருச்சு. இதை நான் நல்லாவே பார்த்தேன். விழிப்புணர்வு ஆன விஷயம் நல்ல ஒரு சக்ஸஸாக ஆனனால தான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லிகிட்ருக்கேன். இது செஞ்சு பாருங்கள். அதை அந்த சிட்டுக்குருவி மட்டும் இல்லாமல் மற்ற பறவையையும் அழிவிலிருந்து மீட்கலாம். பறவையை காப்பாற்ற சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் உடனே நீங்கள் கூண்டாக வந்து அமைச்சு கூண்டுக்குள்ளே விட்டு வாங்கிட்டு வந்து உள்ளார விட்டு இதை இது மாதிரி டெய்லி சாப்பாடு வச்சு திடீர்னு கதவு பூட்டுறது அது மாதிரிலாம் பண்ணாதீங்க. உதவி செய்ய முடியலன்னா விட்டுருங்க அந்த செயலையே, அதுவே பெரிய உதவியாக கூட இருக்கும். நன்றி.